பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுஸ்களின் தலைவர் ஸஅத் இப்னு முஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய உற்ற நண்பராக தோழராக இருந்த ஹஸ்ரஜிகளின் தலைவர் ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு பற்றிய சில குறிப்புகளை இங்கு நோக்க இருக்கின்றோம். ஸஅத் இப்னு உபாதா மதீனாவின் முக்கியமான கோத்திரங்களில் ஒன்றாக விளங்கிய ஹஸ்ரஜிகளின் தலைவராக விளங்கினார். இவர் islam த்தின் ஆரம்பத்தில் அகபா உடன்படிக்கையில் கலந்து கொண்டு islam த்தை ஏற்றுக்கொண்ட ஒரு முக்கியமான சஹாபியாவார். மதீனாவின் அன்சார்களுள் இவருக்கு ஒரு சிறப்பம்சம் உண்டு. மக்கத்து மனிதர்கள் குறைஷிகளால் துன்புறுத்தப்பட்ட போலவே மதீனாவின் அன்சாராக இருந்த நிலையிலும் கூட ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவின் குறைஷிகளால் துன்புறுத்தப்பட்ட ஒரு சோக வரலாற்றை நாங்கள் பார்க்கிறோம். அகபா உடன்படிக்கை முடித்துக்கொண்டு மதீனாவிலிருந்து வந்த அன்சார்கள் தமது நாட்டுக்கு திரும்பிச் சென்ற அந்த வேளையில் அகபா உடன்படிக்கை பற்றிய தகவல்கள் குறைஷிகளுக்கு மத்தியில் பரவிவிட்ட அந்த நேரத்தில் குறைஷிகள் மதீனாவிலிருந்து வந்த அந்த அன்சார்களை துரத்த துவங்குகின்றார்கள். அவ்வாறு துரத்தப்பட்ட மனிதர்களுள் பிடிபட்ட மனிதராக ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாறிவிடுகின்றார்கள். குறைஷிகளால் கைது செய்யப்படுகின்றார்கள். அவருடைய கைகளை கழுத்திலே இழுத்து கட்டி வேதனையை துன்பங்களையும் அவர் மீது கொட்ட ஆரம்பிக்கின்றார்கள் குறைஷிகள். முக்கியமான ஒரு தலைவர், ஹஸ்ரஜிகளின் தலைவர் என்ற நிலை கூட தெரியாமல் அவர் கடினமாக துன்புறுத்தப்படுகின்றார். துன்பங்கள் அதிகரிக்கின்றன. இந்த நிலையில் அந்த நிகழ்வை ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அவர்கள் வர்ணிக்கின்ற போது, தொடர்ந்தும் என்னை துன்புறுத்தினார்கள், அடித்தார்கள், உதைத்தார்கள். ஒரு நாள் சில மனிதர்கள் என்னை நோக்கி வந்தார்கள். அவர்கள் ஒருவர் அழகிய முகத்தை உடைய உடையவராக, வாட்டசாட்டமான ஒரு மனிதராக, நல்ல தோற்றத்தை கொண்டவராக இருந்தார். இவரிடத்திலே ஏதாவது நலவுகளை எதிர்பார்க்கலாம் என்று நான் மனதுக்குள் ஆசைப்பட்டு கொண்டேன். அந்த நேரத்தில் என்னை நோக்கி வந்த அவர் எனது முகத்திலே வேகமாக ஓங்கி அறைந்தார். அப்போதுதான் இந்த மனிதர்கள் யாரிடத்திலும் எந்த கருணையையும் நலவையும் எதிர்பார்க்க முடியாது என்று நான் உணர்ந்து கொண்டேன். இவ்வாறு இருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில், இவ்வாறு இருக்கின்ற அந்த நேரத்திலே இவரை கடந்து சென்ற குறைஷிகள் யாரோ ஒரு ஆலோசனை கொடுத்தார்கள். ஏன் துன்புறுத்தப்படுகின்றீர்கள்? உங்களுக்கு குறைஷிகளைச் சேர்ந்த மனிதர்கள் யாராவது துணைவராக இல்லையா? அவர்கள் யார் யாருடனாவது நீங்கள் ஏதாவது தொடர்பை கொண்ட வரலாறு இல்லையா? இவர் சொல்கிறார், ஆம், எனக்கு உண்டு. ஜுபைர் இப்னு முத்தைம், ஹாரிஸ் இப்னு ஹர்ப் போன்ற மனிதர்கள் எனக்கு தெரிந்தவர்கள். அவர்களுக்கு நான் ஏற்கனவே உதவி செய்திருக்கின்றேன். அவர்களோடு எனக்கு உடன்படிக்கை இருக்கின்றது. அப்போது இந்த மனிதர் சொல்லுகின்றார், அவருடைய பெயரை சொல்லி உரத்து அலையுங்கள், அவர்கள் வந்து உங்களை காப்பாற்றுவார்கள். இந்த உக்தியை கையாளுகின்றார் ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அவர்கள். அவ்வாறு உரைத்து உரை சொன்னபோது அந்த இருவரும் வந்து இவரை அடையாளம் காணுகின்றார்கள். ஹஸ்ரஜிகளின் தலைவர் என்பதை உணர்ந்து கொள்கின்றார்கள். இவருடைய வார்த்தையை உண்மைப்படுத்துகின்றார்கள். கடைசியாக ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அவர்கள் குறைஷிகளின் அந்த பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு மதீனாவை வந்தடைகின்றார்கள். இவ்வாறாக மதீனத்து மனிதர்களுள் அன்சார்களுள் வித்தியாசமான அனுபவத்தை பெற்றவராக ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அவர்களை நாங்கள் காணுகின்றோம். குறிப்பிடத்தக்க ஒரு பணக்காரராக விளங்கிய ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய அனைத்து பொருட்களையும் செல்வத்தையும் அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்துக்காக, அதன் வளர்ச்சிக்காக, அதன் சேவைக்காக அர்ப்பணித்து விடுவதை நாங்கள் பார்க்கிறோம். இவருடைய தந்தை உபாதத் இப்னு தலீம் என்பவர் ஆரம்ப ஜாஹிலியா காலங்களிலேயே தன்னுடைய செல்வத்தை அர்ப்பணித்தவராக, ஏழைகளுக்காக அதன் பங்கை வழங்கியவராக இனங்காணப்பட்டிருக்கின்றார். அந்த பரம்பரையிலே வந்த ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அவர்கள் தாராளமாக ஏராளமாக தன்னுடைய சொத்துக்களை இஸ்லாத்துக்காக செலவழிக்கின்றார்கள். அவருடைய இந்த கொடைத்தன்மையை பற்றி அறிவிக்கின்ற வரலாறுகளில் அவருடைய உணவு பாத்திரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்து வீடுகளுக்கும் சுற்றி வந்து கொண்டிருக்கும் என்று வரலாற்றாசிரியர் சொல்லுகின்றார்கள். இன்னும் ஒரு அறிவிப்பை பாருங்கள். அஹ்லு சொஃபா, பெருமானார் ஸல்லல்லாஹு திண்ணை தோழர்கள், இவர்களுள் பலரை பல மனிதர்கள், குறிப்பாக அன்சார்கள், தங்களுடைய வீடுகளுக்கு அழைத்துச் சென்று உணவு பானங்களை கொடுப்பார்கள். சிலர் ஒருவரை அழைத்துச் செல்வார், இன்னும் சிலர் இருவரை அழைத்துச் செல்வார், இன்னும் சிலர் மூவரை அழைத்துச் செல்வார்கள். ஆனால் ஸஅத் இப்னு முஆஸ், ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னோடு எட்டு பேர்களை அழைத்துச் செல்பவர்களாக இருந்திருக்கின்றார்கள். தன்னோடு எட்டு பேர்களை அழைத்துச் செல்பவர்களாக இருந்திருக்கின்றார்கள். எப்போதுமே அவர் இந்த திண்ணை தோழர்கள் எட்டு பேர்களை தன்னோடு அழைத்துச் சென்று அவர்களுக்கு உணவு பானம் அளித்து மகிழ்வதை பார்க்கின்றோம். அவர் சொல்லுவார், அல்லாஹும்ம இன்னஹு லா யஸ்லிஹ்னி அல் கலீல் வலா அஸ்லஹ அலைஹி. யா அல்லாஹ், எனக்கு கொஞ்சம் போதாது, அந்த கொஞ்சம் குறைந்த அளவுக்கு நான் பொருத்தமானவனும் அல்ல என்று அதிகமான நன்மைகளை தேடிக்கொள்வதில் ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆர்வத்தோடு இருப்பதை எப்போதும் பார்க்கின்றோம். இதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்காக ஒரு பிரார்த்தனை செய்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம ஜஅல் ஸலவாத்தக வ ரஹ்மத்தக அலா ஆலி ஸஅத் இப்னு உபாதா. யா அல்லாஹ், ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹுடைய குடும்பத்துக்கு உன்னுடைய அருளை எப்போதும் சொரிவாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்திருப்பதையும் நாங்கள் பார்க்கிறோம். இவருடைய செல்வம், இவருடைய சொத்துக்கள், இவருடைய பணம் பொருட்கள் இவைதான் இந்த மார்க்கத்துக்கான அர்ப்பணங்களாக இருந்தனவா? இல்லை சகோதரர்களே, இவர் தன்னுடைய வீரத்தாலும் தீரத்தாலும் சாணக்கியத்தாலும் ஜிஹாத் களங்களில் தன்னுடைய திறமைகளாலும் இந்த islam த்துக்காக பெரும் பங்காற்றியிருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய யுத்த களங்களிலெல்லாம் இரண்டு கொடிகளை வழமையாக எடுத்துக் கொள்வார்கள். முஹாஜிர்களுடைய கொடி அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவருடைய கரங்களில் இருக்கும், அன்சாருடைய கொடி ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அவருடைய கரங்களில் இருக்கும் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள். கொடியை ஏந்தி யுத்த களங்களில் முன்னணியில் நின்று போராடி தன்னுடைய பலத்தாலும் திறமையாலும் islam த்துக்கு அணி சேர்த்தவர், islam தின் வளர்ச்சிக்காக பாடுபட்டு உழைத்தவராக ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கின்றோம். மட்டுமல்ல, எப்போதுமே எப்போதுமே வெளிப்படையாக பகிரங்கமாக தான் சத்தியம் என்று காண்பதை உரைக்கின்ற மனிதராகவும் ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு விளங்கினார்கள். மக்கா வெற்றி, மக்காவுக்குள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி வாகையோடு நுழைகின்ற அந்த சந்தர்ப்பம், அப்போதும் கூட அன்சார்களின் கொடி ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு கரங்களில் இருந்தது.
மக்காவை நெருங்கிய போது, மக்காவை அடைந்த போது ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், அல் யௌம யௌமுல் மல்ஹமா அல் யௌம துஸ்தஹல்லுல் ஹுர்மா. இன்று யுத்தத்துக்கான தினம், இன்று ஹுர்மத்துகள் ஹலாலாக்கப்படுகின்ற தினம் என்று கோஷம் எழுப்புகின்றார்கள். அதாவது நாங்கள் மக்காவுக்குள் செல்கின்றோம், அங்கிருக்கின்ற மனிதர்கள் இஸ்லாத்தின் எதிரிகள், அவர்களோடு நாங்கள் போராடுவோம், அவர்களை பழி வாங்குவோம் என்ற துணியிலே அவர்கள் உரைத்த போது இதனை கேட்டுக்கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு வந்து ஸஅத் இப்னு உபாதா இத்தகைய வார்த்தைகளை சொல்லிக் கொண்டு போவதாக சொன்னார்கள். அதன் ஆபத்தை விளக்கினார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி அவருடைய கொடியை வாங்கிக் கொண்டார்கள். அதாவது மக்காவுக்கு செல்லுகின்ற போது யுத்தத்தை முஸ்லிம்கள் ஆரம்பிக்க கூடாது, அங்கு அமைதியான இரத்தம் சிந்தாத ஒரு வெற்றியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்பார்த்ததுதான் இதற்கான காரணமாகும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்கனவே சொன்னது போன்று உள்ளத்தில் எதையும் மறைக்காமல் வெளிப்படையாக பகிரங்கமாக பேசுபவராக உரைப்பவராக இருந்தார்கள். ஹுனைன் யுத்த களத்துக்கு வாருங்கள். ஹுனைன் யுத்தம் நடந்த போது, அதாவது மக்கா வெற்றியை அடுத்து எத்தனையோ பல புதிய முகங்கள் மனிதர்கள் இஸ்லாத்துக்குள் நுழைந்து அடுத்த கணம் நடந்த ஒரு யுத்தம்தான் ஹுனைன் யுத்தம். இந்த இஸ்லாத்துக்குள் புதிதாக நுழைந்து கொண்ட, குறிப்பாக மக்காவை சேர்ந்த குறைஷிகளை சேர்ந்த மனிதர்கள் அனைவருமாக பங்கெடுத்த ஒரு யுத்தமும் கூட இந்த ஹுனைன் யுத்தம். இந்த யுத்தத்தின் போது வெற்றியை அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்தின் கனிமத் பொருட்களை பங்கெடுக்க பங்கிடுகின்ற வேலையை செய்தார்கள். அப்போது ஒரு பிரச்சனை இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமைக்கு மாற்றமாக அந்த கனிமத்துகளில் பெரும்பாலானவற்றை அல்லது அனைத்தையுமே குறைஷிகளுக்கு, அதிலும் குறிப்பாக புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உள்ளங்களுக்கு பகிர்ந்தளித்தார்கள். இந்த நிகழ்வு அன்சார்களது மனதிலே உள்ளங்களிலே ஒரு வித்தியாசமான பதிவை ஏற்படுத்தி விடுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுவரைக்கும் எங்களோடு இருந்தார்கள். இப்போது அவருடைய குடும்பம் கோத்திரம் இஸ்லாத்துக்குள் வந்துவிட்டது. எனவே எங்களுக்கு தராமல் அவர்களுக்கு தனது குடும்பத்துக்கு கொடுத்து விட்டார்கள் என்ற வா என்ற வகையான சில வார்த்தை பரிமாற்றங்கள் அன்சார்களுக்கு மத்தியிலே வெளிப்படுகின்றன. இதனை செவியுற்ற ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வருகின்றார்கள். வந்து சொல்கின்றார்கள், இன்ன ஹாதல் ஹய்ய மினல் அன்சார், அன்சார்களின் குறிப்பிட்ட இந்த குழு நீங்கள் தொடர்பாக சில தப்பெண்ணங்களை கொண்டிருக்கின்றார்கள், உங்களது கனிமத் பங்கீட்டை பற்றி வித்தியாசமாக பேசுகின்றார்கள் என்ற கருத்தை ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், வ ஐன அன்த யா ஸஅத் மின் ஸாலிக், இது தொடர்பாக உங்களது கருத்து என்ன? அப்போதும் ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அவர்கள் வெளிப்படையாக தெளிவாக சொல்கின்றார்கள், மா அன இல்லா மின் கௌமி, நான் என்னுடைய சமூகத்தோடு இருக்கின்றேன், அவர்களது கருத்து தான் எனது கருத்தும் என்று சொல்கின்றார்கள். அங்கே ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், இதன் ஃபஜ்மஅ லி கௌமக், உங்களது சமூகத்தை ஒன்று சேர்த்து கூட்டி வாருங்கள். அன்சார்களின் அந்த சமூகம், அந்த குழு இணைக்கப்படுகின்றார்கள். அவர்களை நோக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்றார்கள், புன்னகைக்கின்றார்கள், அவர்களை நோக்கி பேசுகின்றார்கள். யா மாஷர் அன்சார், அன்சார்களே, நீங்கள் இன்ன இன்ன வார்த்தைகளை சொன்னது நான் கேள்விப்பட்டேன். சொல்லிவிட்டு சொன்னார்கள், உங்களை நான் வழிகேட்டில் கண்டேன், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழியை தந்தான். உங்களை தேவையுடையவர்களாக கண்டேன், அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை தந்தான். உங்களை பகைவர்களாக கண்டேன், அல்லாஹ் தாலா உங்களுடைய உள்ளங்களை நெருக்கமாக்கினான். இதனை கேட்ட அன்சார்கள் இந்த அனைத்து வார்த்தைகளையும் ஏற்றுக்கொண்டார்கள். இதைவிட அதிகம் அதிகம் என்று சொன்னார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் சொன்னார்கள், நீங்கள் விரும்பினால் இப்படியும் சொல்லலாம், நீங்கள் விரும்பினால் இப்படியும் சொல்லலாம், அத்தைதனா மக்ஸூபன் ஃபஸத்தக்னாக், பொய்ப்பிக்கப்பட்ட நிலையில் எங்களிடத்தில் வந்தீர்கள், நாங்கள் உங்களை உண்மைப்படுத்தினோம். இழிவுபடுத்தப்பட்ட நிலையில் எங்களிடத்தில் வந்தீர்கள், உங்களுக்கு உதவி செய்தோம். தேவை உடையவர்களாக எங்களிடத்தில் வந்தீர்கள், நாங்கள் உங்களை கவனித்தோம். விரட்டப்பட்டு எங்களிடத்தில் வந்தீர்கள், நாங்கள் உங்களுக்கு புகலிடம் அளித்தோம் என்றும் நீங்கள் சொல்லலாம் என்று பெருமானார் சொல்லிவிட்டு தொடர்ந்தார்கள். அன்சார்களே, அன்சார்களே, இந்த உலகத்தின் அற்ப பொருட்களை புதிதாக islam த்தை ஏற்றுக்கொண்ட இந்த மனிதர்களுக்கு அவளது உள்ளங்களை islam த்தோடு நெருக்கமாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே நான் கொடுத்திருக்கின்றேன். இது பற்றி நீங்கள் உங்களது உள்ளத்தில் தப்பெண்ணம் எடுத்துக்கொண்டீர்களா? அன்சார்களே, அன்சார்களே, இந்த மனிதர்கள் இந்த ஆடுகளையும் ஒட்டகைகளையும் எடுத்துக்கொண்டு செல்கின்றார்கள், நீங்களோ அல்லாஹ்வின் தூதரை உங்களோடு அழைத்துச் செல்கின்றீர்கள். அன்சார்களே, அன்சார்களே, ஹிஜ்ரத் என்ற ஒன்று இல்லாவிட்டால் நானும் உங்கள் ஒருவனாக இருந்திருப்பேன்.
மனிதர்கள் எல்லாரும் ஒரு பாதையில் சென்று அன்சார்கள் மதீனத்து மக்கள் இன்னும் ஒரு பாதையில் பயணித்தால் நிச்சயமாக நான் அந்த மதீனத்து மக்கள் செல்கின்ற பாதையிலே பயணிப்பேன். அல்லாஹும்ம அர்ஹமில் அன்சார் வ அப்னா அல் அன்சார் வ அப்னா அப்னா இல் அன்சார். யா அல்லாஹ், அன்சார்களுக்கு உதவி செய்வாயாக, அவர்களது பிள்ளைகளுக்கு உதவி செய்வாயாக, அருள் புரிவாயாக, அவரது பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு அருள் புரிவாயாக என்று ஸல்லல்லாஹு அவர்கள் இறுதியாக துஆ செய்தார்கள், பிரார்த்தித்தார்கள். அப்போது அன்சார்கள் மதீனத்து மன்னி மன்ன மனிதர்கள் அழத் துவங்கிவிட்டார்கள். தங்களுடைய தாடிகள் நனைகின்ற அளவுக்கு கண்ணீர் சிந்தினார்கள். தங்களுடைய தப்பெண்ணத்தை போக்கிக் கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அவர்களை அரவணைத்துக் கொண்டார்கள். அதனை ஒரு பெரும் அருளாக கண்டார்கள். யதார்த்தத்தை, உண்மையை விளங்கிக் கொண்டார்கள். சொன்னார்கள், ரதீனா பி ரசூலில்லாஹி கிஸ்மன் வஹல்லா. ஸல்லல்லாஹு அலைஹி இந்த பங்கீட்டை நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கின்றோம் என்று எல்லாருமாக இணைந்து முழங்கினார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, பத்ர் யுத்த களம், அங்கும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த களத்துக்கு சென்று யுத்தத்துக்கு யுத்தத்தை எதிர்கொள்வதென்று முடிவெடுத்த போது மனிதர்களை, சஹாபாக்களை அழைத்து வினவுகின்றார்கள், கருத்தை கேட்கின்றார்கள். அப்போது முஹாஜிர்கள் அதற்கான தங்களுடைய ஆயத்தத்தை முன்மொழிகின்றார்கள். யுத்தம் செய்வோம் என்று சொல்லுகின்றார்கள், நாங்கள் தயார் என்று சொல்லுகின்றார்கள். மீண்டும் மீண்டும் சலசமர் கேட்கின்றார்கள். அப்போது ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களைத்தான் நீங்கள் நாடுகின்றீர்களா? அன்சார்களா எங்களுடைய கருத்தை தான் கேட்கின்றீர்களா? யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் மீது சத்தியமாக ஆணையாக நீங்கள் எங்களை நோக்கி இந்த கடலிலே இறங்குமாறு மூழ்குமாறு சொன்னாலும் நாங்கள் இறங்கி விடுவோம். எங்களுடைய குதிரைகளை இந்த பாலைவனத்தில் ஓட்டச் சொன்னாலும் நாங்கள் ஓட்டுவோம். நீங்கள் தயங்காதீர்கள், உங்களுடைய கட்டளைக்கு கட்டுப்படுகின்றோம், பணிகின்றோம், யுத்தத்துக்கு தயாராக இருக்கின்றோம் என்று ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அவர்கள் அன்சார்கள் சார்பாக தன்னுடைய கருத்தை முன்வைத்த நிலையை பார்க்கின்றோம். இவ்வாறாக தன்னுடைய செல்வத்தாலும் தன்னுடைய உடலாலும் தன்னுடைய திறமையாலும் வீரத்தாலும் இஸ்லாத்துக்காகவே வாழ்ந்து பாடுபட்டு உழைத்து அர்ப்பணம் செய்து இறுதியாக உமர் இப்னு உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் அவருடைய ஹிலாஃபத்தின் போது ஷாம் நோக்கி பயணித்த ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அவர்கள் ஹவுரான் என்ற பகுதியை அடைந்த போது அங்கே காலமாகின்றார்கள், இறையடி சேர்கின்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
இந்த உத்தமருடைய அர்ப்பணங்களும் தியாகங்களும் செல்வத்தாலும் உடலாலும் திறமைகளாலும் islam த்துக்காக வாழ்ந்த, islam த்தின் வளர்ச்சிக்காக பாடுபட்ட இந்த உத்தம சஹாபியின் அர்ப்பணங்கள் எங்களுக்கும் ஒரு உற்சாகமூட்டக்கூடிய பாடமாக அமையட்டும். அல்லாஹ் தங்களை புரிந்து கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.